பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை பதினொன்று. வாழ்வின் வழியை நான் அறிய செய்தீர், உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. புதிய நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அரவணைப்பதற்காக, வல்லமையான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயாதி தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த தெய்வமே உமக்கு நன்றி. ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் சுவாமி. அப்ரஹாமோடு கூட இருந்து அவரை விசுவாசத்தின் தந்தையாக உயர்த்தியவரே உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஈசாக்கோடு கூட இருந்து பாலை நிலத்திலே அவர் விதை விதைத்த பொழுது நூறு மடங்கு ஆசீர்வாதத்தினால் அவரை நிரப்பி ஆண்டவரே நூறு மடங்கு அறுவடை செய்ய நீர் சித்தம் கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, அடிமையாய் விற்கப்பட்ட யோசேப்பை ஆண்ட அந்த இடத்திலே இந்த நாட்டிலே ஒரு அதிபதியாக ஒரு கவர்னராக உயர்த்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏழை எளிய பிள்ளைகள் உம்மை தேடி வரும் பொழுது அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற அனுதினமும் நீர் அவர்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகள் கண்ணீரோடு உமது திரு சமூகத்தில் வந்து ஜெபித்த பொழுது அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட்டு நிறைவான ஆசீர்வாதத்தோடு வாழ மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. கேன்சர் நோயை குணமாக்கி அநேக பிள்ளைகளுக்கு மறு வாழ்வை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. பாவத்திற்கு அடிமையாகி குடிவெறிக்கு அடிமையாகி மறுவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி செபித்த பொழுது விசுவாசத்தின் ஆவியினால் அவர்களை நிரப்பி அவர்களுடைய பாவங்களை மன்னித்து ஒவ்வொருவருக்கும் புதியதொரு ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளை தொட்டிருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை நீர் சந்தித்திருக்கின்றீர், அநேக குடும்பங்களிலே மாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர், கண்ணீரை துடைத்திருக்கின்றீர், வேதனையில் இருந்து பிள்ளைகளுக்கு நிறைவான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர். உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தங்கி அவருடைய கூடாரத்திலே நீர் அமர்ந்து அவர்களை நல்வழியில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தகப்பனே, ஆனாலும் எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் உமது கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகும் உலகபூர்வமான வாழ்க்கை வாழ்ந்து எங்களுடைய உடலையும் ஆன்மாவையும் கறைப்படுத்தி இருக்கின்றோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய உடலை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய ஆத்துமா பரிசுத்தம் அடையும்படியாக உமது கல்வாரி இரத்தம் இந்த அருமையான நாளிலே எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்கள் மீது அந்த பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து தூயதொரு வாழ்க்கை வாழ்வோம் தகப்பனே. ஏனென்றால் உமது பரிசுத்த இரத்தம் மட்டுமே எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியும். உமது பரிசுத்த இரத்தத்தினால் மட்டுமே எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடைக்கும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது திரு சும சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி பார்த்து உமது அன்பு ஆசிரை பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடும் நீர் கொடுத்த அழகை இழந்து போய்விடாமல் வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மை அறிந்து புரிந்து கொண்டு வேற்று தெய்வங்களை பின்பற்றுவோர்கள் துன்பத்தின் பெருக்கத்தை அறிந்து கொள்வார்கள். துன்பத்தினால் அவர்கள் வதவதைக்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் இந்த உலகத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மீதும் உம நீர் உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி எப்பொழுதும் உம்மை கண் முன்பாக வைத்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நீர் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நீர் கடந்து வரக்கூடிய வேளையிலே அவனுடைய இதயம் அக்களிக்கின்றது, அவளுடைய உள்ளம் மகிழ்ச்சியாய் துள்ளுகின்றது, அவர்களுடைய உடலும் ஆத்துமாவும் பாதுகாப்புக்குள் கடந்து வருவதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் கொடுப்பீராக. உமது பேரன்பிற்காக ஏங்கி தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பாவிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது இரக்கத்திற்காக தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக ஆண்டவரே. இந்த உலகத்திலே நீர் எல்லோர் மேலும் நல்லதொரு மழையை பொழிவதைப் போல் தீயோர் மேலும் பொழிவதைப் போல் இந்த நாளிலே சமமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலே அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை தரிசித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி உம்மை சிக்கன பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளை சந்தித்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உள்ள தேவையோடும் என் ஆத்துமாவில் எவ்வளவோ எண்ணங்களும் ஏக்கங்களும் இருக்கின்றன, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் எனக்கு போதும். அவரை நான் எப்பொழுதும் எனது வலப்புறத்தில் வைத்துள்ளேன். ஏனென்றால் அந்த இடத்தில் மட்டுமே எனக்கு பேரின்பம் உண்டு என்று சொல்லி நிறைவான ஆசீர்வாதத்தோடும் உமக்கு நன்றி செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இந்த பூ உலகில் நாங்கள் வாழ்வது சிறிது காலம்தான். ஆனால் இந்த சிறிது காலங்களிலே எவ்வளவோ பிரச்சனைகளும் கண்ணீரும் கவலைகளும் உண்டு, வேதனைகள் உண்டு, இழப்புகள் உண்டு, அவமானங்கள் உண்டு, கவலைகள் உண்டு, சோர்வுகள் உண்டு. ஆண்டவரே, நோய் நொடிகள் உண்டு, வீழ்ச்சிகள் உண்டு. எல்லாவற்றையும் இந்த நாளிலே உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, துன்பம் வந்தாலும் நீர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவது இல்லை. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் கண்ணீர் இருந்தாலும் உமது கரங்கள் எங்களுடைய கண்ணீரை துடைக்கின்றன. பாதாளத்தில் நாங்கள் விழுந்தாலும் உமது பேர் அன்பினால் எங்களை தூக்கி எடுத்து எங்களை ரட்சிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றோம். நீர் எங்களுக்கு பதில் அளிப்பீர். ஏனென்றால் எங்கள் பக்கமும் செவியை திருப்பி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களை இரவும் பகலும் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வஞ்சகமற்ற உதட்டிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. வஞ்சக நெஞ்சத்தோடு கடந்து சென்று விடாதபடி ஒவ்வொரு நாளும் மிருதுவான இதயத்தோடும் எல்லோரையும் அன்பு செய்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மாசற்றவராய் நடப்போருக்கு உமது பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் நன்மை செய்ய காலம் தாழ்த்துவதில்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாட்களிலே யார் யாரெல்லாம் விபத்தில் சிக்கி ஆண்டவரே தன்னுடைய உடல் உறுப்புகளை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த பலவீனங்களையும் உடல் உறுப்புகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பாலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய அந்த போரினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய தாய் தந்தையரை இழந்து தவிக்கக்கூடிய அநேக பிள்ளைகளையும் சிறு குழந்தைகளையும் குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக ஆண்டவரே. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அந்த பாலஸ்தீனத்திலே கொடுப்பீராக. அரசியல் தலைவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளை எடுத்து மாற்றி ஆண்டவரே அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவை நீர் கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் உமது பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் உமது அரவணைத்து வழிநடத்தக்கூடிய இந்த கிருபையை நீர் எங்களுக்கு மகனிடமிருந்து பெற்று தந்து நாங்கள் அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கிய மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.